இப்படி இருந்த பூஜை சாமானை இப்படி மாற்றணுமா? அதுக்கான ஈஸி டிப்ஸை நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோஸ் நீங்கள் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்போவுமே 2 வீக்ஸ் ஒன்ஸ் தாங்க பூஜை சாமான்லாம் விளக்குவேன்.
சொல்கிற மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா மெயின்டைன் பண்ண முடியும்.
கண்டிப்பாக உங்களுக்கு 2 வீக்ஸ் வரைக்கும்
ஃபர்ஸ்ட் பூஜை பாத்திரத்தில் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையும் இந்த மாதிரி பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துருங்க.
இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இருக்கிற வேலையிலேயே பெரிய வேலையாக பார்க்குறது இந்த பூஜை சாமான் விளக்குற வேலை தாங்க. ஆனால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ண அப்புறம் எனக்கு பூஜை சாமான் விளக்குறது ரொம்பவே ஈஸியாகிடுச்சு. விளக்குறதுக்கும் சுலபமாக இருக்குது. 2 வீக்ஸ் வரைக்கும் மெயின்டனும் ஆகுது. எல்லா விளக்குகளையும் இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் தொடச்சி எடுத்த அப்புறம் அதில் உள்ள குங்குமம் மஞ்சளை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ரெடி பண்ண பேஸ்ட்டை வச்சு அதில் ஃபுல்லாக தேய்ச்சி விட போகிறேன். ஒரு லெமன், நெல்லிக்காய் சைஸ் புளி, கொஞ்சோண்டு மைதா மாவு இல்லைனா பச்சரிசி மாவு, இது மூணுத்தையும் பேஸ்ட் மாதிரி ஆக்கி எடுத்துக்கணும். அந்த பேஸ்ட் இந்த மாதிரி இருக்கணும். இப்போது நியூவாக இதுக்குன்னு ஒரு ப்ரெஷ் நான் வாங்கி வச்சுருக்கிறேன். அதை கொண்டு இந்த பேஸ்ட்டை தொட்டு நம்ம விளக்கு எல்லாத்துலேயும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த ப்ரெஷ் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, இடுக்குகளில் இருக்கிற அழுக்குகளை இதை கொண்டு நம்ம ஈஸியாக எடுக்க முடியும். இந்த மாதிரி எல்லா பூஜா சாமான்களையும் இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை கொண்டு நம்ம தேய்க்கும் போது அந்த பித்தளை சாமான்களோட ரியாக்ட் ஆகி நம்மளுக்கு சேஞ்சஸ் அப்போவே தெரியும். எல்லாமே தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் சபீனாவை கொண்டு நம்ம எல்லா பூஜை பாத்திரத்தையும் தேய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ நீங்கள் சபீனா வச்சு தேய்க்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ரொம்ப அழுத்து கொடுத்து தேய்க்காமல் லைட்டாக தான் அழுத்து கொடுத்து தேய்ச்சேன். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் நம்ம எவ்வளோ பூஜை பாத்திரம் இருந்தாலும் ஈஸியாக விளக்கி எடுத்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பளபளப்பாக ஆயிடுச்சு, புதுசு மாதிரி ஆயிடுச்சுல்ல. இந்த பூஜை சாமான்லாம் விளக்குன அப்புறம் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அதை பார்க்குறதுக்கே மங்களகரமாக ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் எப்போவுமே ரசித்து வைப்பேங்க. என்னையை நம்பி ஒரு வாட்டி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.